Hi hello guys, welcome to my channel crime for gamer. இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் புயல் காத்துலேயும் சாப்பிடுவேன் பொரிய இந்த வீடியோ தாங்க பார்ட் த்ரீ.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சரி ஓகே, பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன்று பார்ட் டூ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக வியூஸ் பண்ணால் தான் பார்ட் டூவே வச்சு பார்ட் த்ரீயே போடுவாங்க. நம்மளுக்கு எதுக்குமே போகிறது கிடையாது. சரி பரவாயில்ல இருக்குங்க. அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கரும்புனா சாப்பிடணும் கடிச்சு பார்க்கலாங்க இந்த கேமை ஃபுல்லாக முடிச்சு. அப்படி என்ன தான் இந்த கேமில் இருக்குது? ஏன்னா பாதியில் பார்த்தீங்கன்னா எதையும் விட்டு பழக்கம் இல்லை பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா பைக் வந்து பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குல்ல, இது மாதிரி நேரில் ஒன்று இருந்தால் நல்லா தான் இருக்கும். சரி ஓகே, அடப்பாயிடே அப்போ வந்து இந்த பைக்கை தான்டா காட்டுனுங்கிற பார்ட் ஒன்று பார்ட் டூ இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணி பாருங்கள். வெயில் அதிகமாக இருந்தால் அதுக்கு இதமாக குடிக்கலாம் மோரு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாரு, அடிக்காதுங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட போரு. முடிஞ்சால் நாலு பேருக்கு பண்ணி விடுங்க சார். சரி ஓகே, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, பார்க்கறதே பெரிய விஷயம் நீங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். அது நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தரேன். இப்போ பாருங்க, ஒரு கோடு வீடு அடிச்சு தூக்கந்தே பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கை மேலேருந்து போட்டானுங்களா. அடப்பா என்னடா இது ஒரு பைக்கு எல்லாம் நடக்கிறதா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? வெயிட் பண்ணி பாருங்க, வெறித்தனமாக இருக்கும். ஒரு பைக் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்துக்கு இங்கே வீடியோ எடுத்தேன். ஆனால் நம்ம வீடியோ யார் பார்த்தா அஞ்சு நிமிஷம் வந்தாலே வருவாங்க. சரி யாருன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணி ஓடுவாங்க, இல்லை ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு ஓடிடுவாங்க. போகிறதே நம்மளுக்கு யூஸ் பதினெட்டு தானே, இதில் எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம்லாம் நான் வீடியோ போடுறது. ஸோ ஓகே, ஒரு பைக் வந்து வந்துச்சுன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாய்ஸுக்கே வண்டி கொடுக்குறீங்க, லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் வண்டி கொடுக்குறானுங்க. சரி ஓகே, இருந்து போட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி எடுத்து விடுவோம். இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து போடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லாம் டீம் கோடு தாங்க வச்சு ஏதோ நம்பரை போட்டால் அனுப்பிச்சு விட்றானுங்க. இப்போ பாருங்க, வேற நம்பரை போடுவேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து கீழே வந்து விடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலெல்லாம் வந்து போயிட்டு இருக்கும்ல, அவங்க வந்து ஓட்டுற வண்டி. இது பார்த்தீங்கன்னா பைக் மாதிரியும் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு எந்த வண்டினே தெரிலங்க இது. ஆனால் பைக்கு பைக் சம்மந்தப்பட்ட வண்டி தான். ஏன்னா இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பைக்காக தான் வரும். ஏன்னா அது மாதிரி கோடு வேர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் போடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வண்டி கொடுப்பானுங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க, ஏன்பா எல்லாருக்கும் வண்டி கொடுக்குறீங்க, எங்களுக்கு வண்டி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்கல்ல சின்ன பசங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, நம்மளும் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். சைக்கிள் எப்படி தான் ஓட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வருவோம். இவன் வந்து நான் சைக்கிள் அட்டகாசமாக ஓட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா முறுக்கிற மாதிரியெல்லாம் இருக்காது. நார்மலாக எப்படி கே கேஷுவலாக பெடல் மேட்சின்னு ஓட்டுவாங்க, அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலையை வந்து பார்த்தீங்கன்னா பெடல் மேட்ச்சு ஓட்டினே போகிற மாதிரிங்க. வெறித்தனமாக இருக்குது சைக்கிள் ஓட்டுறதுக்கு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா மேப்பே வந்து சின்னதாக தான் இருக்கும். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தேன். போகிற வழியில் யாரெல்லாம் இருந்தால் போட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானும் சுற்றி தான் இருந்தேன். பார்த்தா அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒன்று நின்றுச்சு. சரி ஓகே, என்ன அண்ணன் வரேன் வணக்கம் சொல்லாமா அப்படியே நீ மட்டும் போயிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்தினேன். வண்டி நிறுத்திட்டு போயிட்டு என்னம்மா சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு நாலு வார்த்தை பேசினா ஒன்றுமே பேசாம அமைதியாக நின்றுனே இருக்கே. சரி ஓகே, பாரு என்கிட்ட ஃபோனெல்லாம் இருக்கே, நம்பரை கொடு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் நம்பர் கேட்டால் முடியாதுன்ட்டு. சரி ஓகே செத்துப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொரட்டு குத்தா குத்திருந்தா பார்த்தா திருப்பி அடிக்கிறேன். எவ்வளோ தைரியம் இருக்கும் போடிங்க ஐயால. அவன் பார்த்தீங்கன்னா எட்டி ஒன்று ரெண்டு விட்டேன். பரவாயில்லைங்க, எட்டியெல்லாம் உதைக்கிறான். இதுக்கு மேலே பையன் உதைக்கவே மாட்டான், அவ்வளோதான். உதச்சி உடச்சா வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தட்ட ஃபோன் நம்பர் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிற செத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடிச்சு நொறுக்கியாச்சுங்க.
ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லான்ச்சர் வச்சு உன் பாடி கூட யாரும் கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சு சாவ இது பாடியை வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லான்ச்சர் எடுப்பேன். இப்போ பாருங்க, அந்த பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா டே என்னைய அடிக்கிறேன்னு ஆவியை வந்து அடிச்சிருக்கும் போல இருக்குது. என்ன நடந்துச்சுன்னே தெரியல. வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பொத்துன்னு கீழே போயிடுறேன். சரி ஓகே, வந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை போட்டு தள்ளிட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துக்கு போயிட்டு நம்ம வண்டியை வர வைப்போம். நம்ம கான்செப்ட் என்ன, வண்டியை வர வைக்கிறது. சைக்கிள் ஓட்ட ஆசைப்பட்டு கரெக்டாக அதே இடத்த பார்க் பண்ணுறோம். நிறுத்திடா கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நிறுத்திடுவாங்க. சரி ஓகே காய்ஸ், உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட்டாக இருக்கும், என்னப்பா நீ சேலஞ்ச் வீடியோ போட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆமாங்க, ஆனால் சேலஞ்ச் வீடியோ போடல தான். நான் என்ன பண்ணுறது, நான் எவ்வளோ சேலஞ்ச் வீடியோ போட்டாலும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சு கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனாலே போகிறத நான் நிறுத்திட்டேங்க.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
ஆனால் ஆமாங்க, எனக்கும் ஆசை தான் சேலஞ்சு வீடியோலாம் பற்றி ஃப்ரீ ஃபயரை பற்றி நிறைய போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டுங்க. இப்போ ஒரு வண்டி வந்துச்சிங்களா, இந்த வண்டியை பார்க்கறதுக்கு பார்க்க சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பின்னால் பேசலாம் அந்த சேலஞ்சு வீடியோ பற்றி. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம லைவே வந்து பார்த்தீங்கன்னா மூணே நாள் அறுபது ரூம் கார்டு காலி பண்ணோம். Solo tournament team code team code கொடுப்பேன். உள்ளே வந்து விளாண்டிங்கன்னு புய்யா அடிச்சிங்களா சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ்லேயே காசு அமுச்சு விட்டு தான் நான் அடுத்த கார்டே கிரியேட் பண்ணேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே பயங்கரமாக நான் லைவ்ல பேசிட்டேன். பரவாயில்ல, லைவ் கொஞ்சம் சப்போர்ட் இருந்துச்சு இல்லைன்னு சொல்ல. ஸோ ஓகே, இந்த வண்டி பாருங்க, இதுதான் நம்ம ஃபேவரட்டு. என்ன இந்த வண்டியை பார்த்தவொடனே ஒரு படம் தான் ஞாபகம் வரும். இந்த கையில ஒரு சங்கிலியை வச்சுக்கின்னு மண்டை ஓடு மாதிரி இருப்பான், என்ன படாது, ஆ கோஸ்ட் ரைடரு. அந்த ஒரு பைக்கு தாங்க. அந்த கோஸ்ட் ரைடர்ல இந்த பைக்கு தான் எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வெறித்தனமா ஆள் சுத்தின்னு இருப்பாரு. இந்த பைக் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சரி ஓகே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார ஆரம்பிச்சு ஒரு ரவுண்டு போயிட்டா செமையா இருக்குங்க ஓட்டுறதுக்கு. உண்மையா வேற லெவலில் இருக்கு. நல்லா நெருப்பு எரிஞ்சுன்னு வேற. இப்போ இந்த கார் பக்கத்துல போவேன், அந்த காரே வெடிஞ்சிரும். அது என்ன பயங்கரமா இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. வர வேற லெவலில் இருக்குங்க. இந்த கார் பக்கத்துல போனாலே போதும், அந்த காரெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெடிக்க ஆரம்பிச்சுது. அந்த அளவுக்கு பவர் போல இருக்குது இந்த பைக்குக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தால நானும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே எல்லா காரையும் விட்டு விட்டு ஏற்றி வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார் மேலே விட்டு விட்டு ஏற்றிருந்தா பார்த்தா என்ன வானத்தை தூக்கி அடிச்சிட்டானுங்க. டே எங்கடா போயின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி அடிச்சானுங்க. வந்து பார்த்தீங்கன்னா கீழே பொத்துன்னு போட்டுருந்தாங்கள, அவ்வளோதான். பையன் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிடுவான் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. பையனுக்கு சாவே கிடையாது. லேடிஸ் கிட்ட அடி வாங்கி போனா சாவான் அந்த காட்டு பையன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மேலே இருந்து கீழே வந்தால் சாக மாட்டான். வேணா பார்ட் டூவில் பார்த்துருப்பீங்கல்ல, ஒரு கராத்தா தெரிஞ்ச காரியம் வந்து ஒரே குத்து தான், பார்த்தா பார்ட் அவுட் ஆயிடுவான். என்னடா கதையாகுது, அவ்வளோ ஹைட் இருந்து உயரம் சாக மாட்டேங்கிறான். நம்ம வந்து எல்லாமே சொல்லியிருப்போம் இல்லையா. ஸோ ஓகே, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஃபைவ் நாலு அஞ்சு போட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்துடும். ஸோ ஓகே, அதே இடத்தையே போய் விட்டுடலாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வண்டி வர வேண்டியது இருக்குது. அந்த வண்டியெல்லாம் பார்க்கலாம் வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ பாருங்க, இங்கே இந்த கார் பக்கத்தில் இருக்கிற மாதிரி அதான் பைக்கு பக்கத்தில் இருக்கிற மொத்த பைக்கும் காலி ஆயிடுச்சு. அடா பாவிங்களா, என்னடா நடக்குது. கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கோடா போட்டு நான் வண்டியை வர வச்சா இந்த சரி ஓகே விடுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வெடிஞ்சு போட்டு நம்ம இதுலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த பைக்கிலேருந்து பார்த்தீங்கன்னா வர வச்சுக்கலாம்.
சரி ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பயங்கரமான வண்டியெல்லாம் வரும், அப்படியே பாருங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பைக்கெல்லாம் பிடிக்குங்க. பாருங்க பைக்கை வந்தீங்கன்னா படுத்துக்கிச்சு, அப்பா டே என்னால் முடியல சாமி தூக்கம் வந்துடான்னு பார்த்தீங்கன்னா படுத்து தூங்கிச்சு. சரி ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் ஏன் போடல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். நம்ம ஆரம்ப காலகட்டத்துலேருந்து சொல்லுங்கிறது தான் எல்லாமே. எல்லா பெரும்பாலும் நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லிருப்பேன். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலஞ்ச் வீடியோ போட்டேன், என்னென்னவோ போட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் கூட நம்மளுக்கு கிடைக்கவே கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சேனல் வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணாவது சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக நோத்தி நிற்கிறேன், எப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் இப்போ வீடியோ போட்டுனுக்கிறேங்க. ஸோ ஓகே, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் சேலஞ்சு வீடியோ போடுவேங்க. ஆனால் கொஞ்சமாச்சு ஒரு சப்போர்ட் இருந்தால் எனக்கு வந்து இன்னும் ஒரு பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும். ஆஹா, நம்ம நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் பிடிச்சி பார்க்குறாங்க, நம்மளால் எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ. இந்த வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், மூச்சு விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கினே இருப்பேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி அதை அப்படியே கட் பண்ணிட்டு அப்படியே எல்லாம் பேச மாட்டேன். அப்படியே கண்டினியூவாக கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா பேசினே இருப்பேன். எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசே விட்டு போச்சு, அட போங்க இது சரி ஓகே கடமைக்காச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா போடுவேனே. ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டால் நானே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பார்ப்பேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கட்டும், ஃபன்னாக கிளிப்பாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைங்க. ஏன்னா மனசே நம்மளுக்கு விட்டு போயிட்டு இல்லையா, எவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்றுங்க, உங்களை சொல்லி குத்தலைங்க, ஏதோ நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, ஏதோ ஒரு வீடியோ போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள வச்சு பார்க்குறவங்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு இந்த பக்கம் வந்துடுறீங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, நான் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்து இப்போ நான் சொல்ல, அப்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக தான் வைப்பேன். பக்காவாக இருந்தால் கூட சரி பார்த்தா சரி உள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னு தோன்ற அளவுக்காச்சும் நான் தமிழில் வைப்பேன். இது வரைக்குங்க அப்பத்துலேருந்து கிட்டத்தட்ட மூணு வருஷத்தை, அந்த மூணு வருஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வீடியோக்காச்சும் நீங்கள் போய் பாருங்கள், அந்த சேனல் டெர்மினேட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவுக்கு பாருங்கள், இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுக்கு கொஞ்சம் அதிக வியூஸ் போயிருக்கும், ஒரு டூ கே அவ்வளோதான், டூ பாயிண்ட் டூ கே அவ்வளோதாங்க. மற்ற எந்த வீடியோக்குமே சரி அப்போத்துலேருந்தே இப்போ வரைக்கும் அந்த ஒரே வீடியோக்கு தான் இந்த சேனலில் எந்த ஒரு வீடியோக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கே கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது ஷார்ட்ஸ் வீடியோ கிடையாது, ஒரு பெரிய வீடியோக்கு ஃபைவ் கே கூட போனதே கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு வீடியோக்கு ஒரு இரநூறு வியூஸு, இன்னொரு வீடியோக்கு ஒரு ஐம்பது வியூஸ் போச்சுன்னா ஓஹோ நம்ம அந்த வீடியோவில் பேசுனது யாருக்கும் பிடிக்கல போலகுது, அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கம்மியாக வியூஸ் போட்டுன்னு சொல்லலாம். ஆனால் தமிழில் பார்த்துட்டு ஒரு வீடியோ கூட உள்ளே வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து வீடியோ நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டா பரவாயில்ல நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வருவாங்க. ஆனால் தமிழில் பார்த்துட்டு கூட அது கூட வர மாட்டேங்குதுங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்ன காரணம் அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த சேனல்லே கிட்டத்தட்ட நான் ஐநூறுக்கு மேலே வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேங்க. ஸோ ஓகே, இதெல்லாம் உங்களை சொல்லி குத்தல, ஏன்னா ஒரு வீடியோ போட்டால் டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் வந்து அப்பப்போ பார்த்துடுறீங்க, அது வரைக்கும் சந்தோஷங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஃப்ரீ ஃபயரை பற்றி ஒரு சேலஞ்சு வீடியோ போடுறேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உங்களால் ஷேர் பண்ண ஒரு ஒருத்தருக்காக ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வச்சுக்கிங்கன்னா டேய் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான், இவருக்கு ஷேர் பண்ணி விடு, யாருங்க தெரிஞ்சால் ஷேர் பண்ணி விட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்காச்சும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இப்போ இதுவாலாம் கேட்கல, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, முடியலாம் வேணாங்க. ஸோ அவ்வளோதான். அடுத்த அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு சூப்பரான சேலஞ்சாக இருக்கும். அந்த சேலஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்டு சேலஞ்சு. இதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு சேனலில் நான் போட்டிருப்பேன். கண்டிப்பாக அது யாராலையும் பண்ண முடியாது, நான் அடித்து சொல்கிறேங்க. எந்த ஒரு பெரிய பிளேயராக இருக்கட்டும், உலகத்திலேங்க பி பிஎன்எல்லாக இருக்கட்டும், வின்சென்டோவாக இருக்கட்டும், பிடிகேவாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பெரிய யூடியூபரெல்லாம் இருப்பாங்கல்ல, யார் அவனா இருக்கட்டும், யாராலையுமே அந்த சேலஞ்சு பண்ண முடியாது. அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன்.
அளக்காதடா, அந்த புழுகனா இருப்ப போல இருக்க.
சரி ஓகே கைஸ், அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைப்பாங்க. நிறைய பேர் இல்லை நம்ம வீடியோ பார்க்குறது இங்கே கொஞ்சம் பேர் தானே, யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் நினைக்கலாம் நீங்கள் சும்மா. ஸோ ஓகே, அடுத்த வீடியோ கண்டிப்பாக வெறித்தனமாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறோம் சொல்லிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. வீடியோ தள்ளிட்டு அண்ட் வாட்சிங் crime for gamer. Tata, bye, see you.